தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் ஹுசைன். நான் எம்சிஏ படிச்சிருக்கேன். மென்பொருள் பொறியாளராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாம் தமிழர் கட்சி சார்பா வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில செந்தமிழன் சீமான் அவர்களால் அறிவிக்க வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறேன். நாங்கள் உறுதியாக வெல்வோம்ங்கிற நம்பிக்கையோட செயல்படுறோம்.
இப்போ தமிழக அரசியலுக்கு புது வரவா விஜய்ங்கிற ஒரு திரைப்பட நடிகர் வந்து உள்ள வந்திருக்காரு.
ம்.
இப்போ அதனால நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கி சரியும்னு ஒரு பேச்சு அடிபடுது. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்ல, அப்படிலாம் இல்லை. அதாவது ஒரு நடிகர் அரசியலுக்கு வருவது என்பது தமிழகத்துக்கு ஒன்றும் புதுசு இல்லை. எப்பயுமே ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். நாங்கள் கட்சி ஆரம்பிச்ச பிறகும் கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியில ஐயா விஜயகாந்த் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அவர் அவருடைய அரசியலை செய்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் நீதி மய்யம் என்கிற கட்சியை ஆரம்பிச்சு கமலஹாசன் அரசியலுக்கு வந்தார். இப்ப அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம்ங்கிற கட்சி ஆரம்பிச்சு ஐயா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு தொடங்கி வந்திருக்கிறார். ஒரு நடிகருடைய வாக்கு, ஒரு நடிகர் ஒரு சினிமா போதை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு சித்தாந்தத்தை எப்பயுமே மழுங்கடிக்காது. நாங்கள் வைத்திருக்கிறதுங்கிறது உயர்ந்த சித்தாந்தம். இங்க தமிழ் தேசியங்கிற உயர்ந்த சித்தாந்தம். நாங்கள் எடுக்கின்ற நிலைப்பாடை ஐயா விஜய் அவர்கள் எடுக்கவே முடியாது. நாங்கள் தற்சார்பு பொருளாதாரங்கிறோம். இங்கே தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் இதெல்லாம் எதிர்க்கிறோம். இங்கே பன்னாட்டு வணிக நிறுவனங்கள் இங்கே காலூன்றி எங்களுடைய இயற்கை வளங்களை சுரண்டுறது, எங்களுடைய தண்ணீரை தண்ணீர் வளத்தை எடுத்துட்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனால் அண்ணன் விஜய் அவர்கள் அதுக்கு வரவே முடியாது எப்பயுமே.
தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கூட்டணி தான் ஒன்றிருக்கிறதா ஒரு சரித்திரம் இருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆக போகுது நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு. அதுல இது வரைக்கும் எந்த கூட்டணியும் விரும்பவும் இல்லை, கூட்டணி சேரவும் இல்லை. தனியாவே போட்டியிடுறதா இன்றைக்கு அறிவிச்சிருக்கு. வெற்றி எப்படி சாத்தியமாகும்? எப்படி ஆட்சி அதிகாரத்தை ருசிக்க போறீங்க?
அதாவது கூட்டணி இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்கிற அண்ணன்மார்கள், கொள்கை இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு திராவிட கட்சிகள்கிட்ட போய் கேட்கறது இல்ல. ஒரு கொள்கையே இல்லையே, உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? திராவிடம்னா என்ன? அது இனமா, மொழியா, இல்ல அது ஒரு சித்தாந்தமா அப்படிங்கிற கேள்வி நீங்க எழுப்புறது இல்ல. ஒரு கொள்கை இல்லாம ஒருத்தர் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறப்ப கூட்டணி இல்லாம ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு இது இல்ல. அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளரை நிறுத்தி ஒரு சித்தாந்தம், ஒரு புதிய சித்தாந்தம், தமிழ் தேசியம். இங்கே மதவெறி இருக்குது, ஜாதி வெறி இருக்குது, மதப்பற்று ஜாதி பற்றுங்கிறது திட்டமிட்டு ஊட்டப்பட்டிருக்குது. ஆனா தமிழர்களுக்கு மொழிப்பற்று இனப்பற்றுங்கிறது கிடையாது. நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சி வந்த பிறகுதான் மொழிப்பற்று, இனப்பற்று, எங்களுடைய பாரம்பரிய விவசாயம், இயற்கை, தற்சார்பு பொருளாதாரம், பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், அடக்குமுறை, ஒடக்குமுறை, சாதி வன்கொடுமை, இது எல்லாத்தையும் துடைத்து புதியதொரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம்ங்கிற கொள்கை முழக்கங்களை நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் கூட்டணி இல்லாமல் இருக்கலாம், ஆனா உயர்ந்த கொள்கைகளை வைத்திருக்கிறோம். இந்த கொள்கையை வைத்து இந்த இளம் தலைமுறையினருக்கு, என்னுடைய ஆத்தாளப்பன், என்னுடைய அண்ணன் தம்பி, என்னுடைய தங்கைமார்கள், இவர்களுக்கெல்லாம் நாங்கள் இதை புரிய வைத்து நாங்கள் நிச்சயம் வெல்வோம். இந்தியா
இப்போ தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துறதா நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. ஏற்கனவே நிதி பற்றாக்குறையில இருக்கிற இந்த தமிழக அரசுக்கு மேலும் ஒரு பத்து பத்து முதல் இருபது சதவீதம் வரைக்கும் நிதி பற்றாக்குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கையில ஏற்கனவே நாலரை லட்சம் கோடி இந்த நான்கு ஐந்து வருடங்கள்ல வாங்கியிருக்காங்க. மேலும் இது ஒரு நிதி சுமையா இருக்காதா?
கண்டிப்பா இது நிதி சுமையா தான் இருக்கும். அதை நம்ம கேட்டா உங்க சட்டையை பிடிச்சி யாரு கேள்வி கேட்க போறா, நீங்க எதுக்கு அந்த கடனை பத்தி எல்லாம் கேட்கறீங்கன்னு அங்க இருக்கக்கூடிய பொருளாதார திட்டக்குழு உறுப்பினர்களே சொல்லுவாங்க. கண்டிப்பா இது நிதி சுமை தான். அதாவது ஒரு வெற்று அறிக்கை, ஒரு வெற்று அறிவிப்பு ஐந்து ஆண்டுகளாக இந்த ஆட்சிகளை இவர்கள் செய்திருக்க முடியும். இப்பயுமே அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் செய்யறதா சொல்றாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு. அதாவது ஒரு வெற்று அறிக்கை, இதை வச்சு இந்த எலும்பு துண்டை இந்த இதை தூக்கி போடுறதன் மூலமா அதன் அதை கவர்ந்துகிட்டே வருவாங்க, அதனால நம்ம வென்ற முடியும் அப்படிங்கிற ஒரு போலி அறிவிப்பு, ஒரு கவர்ச்சி திட்டம், அவ்வளவுதானே தவிர இதை இவர்கள் செயல்படுத்துவார்கள்ங்கிற எந்த உத்தரவாதமும் கிடையாது. நீ இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து எங்கிட்ட கேள்வி கேளுங்க, அப்ப செயல்பட்டிருக்காங்கன்னு வேணா பார்ப்போம்.
இது ஓட்டு அரசியலுக்காக தான் செஞ்சிருக்காங்க.
நிச்சயமா வாக்கரசு நிச்சயமா வாக்கரசியல் தான். நிச்சயமா இவர்கள் நினைச்சிருந்தா இந்த ஐந்து ஆண்டுகள்ல எப்ப வேணா அவர்கள் அதை செஞ்சிருக்க முடியும். பழைய ஓய்வு திட்டம் செஞ்சிருக்க முடியும், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை தீர்த்திருக்க முடியும், அரசு ஊழியர்களுடைய செவிலியர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும், ஆசிரியர்களுடைய பிரச்சனையை தீர்த்திருக்க முடியும். எல்லாமே எல்லா அரசு நிர்வாகிகள், அரசு உறு அரசு ஊழியர்கள் எல்லாம் போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி அவங்க போராட்ட களத்துக்கு வர வேண்டிய தேவையை ஏற்படுத்தியது இந்த அரசாங்கம் தான். இவர்கள் நினைச்சிருந்தா இந்த ஐந்து ஆண்டுகள்ல இது எப்பயோ செஞ்சிருக்கலாம். இப்பயுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே தேர்தலுக்காக இந்த நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த இந்த நாங்க அமல்படுத்திடுவோம்னு சொல்றதுக்கு காரணம் வெறும் வாக்கு அரசியல் தான். வெறும் வாக்கு அரசியல்.
அரசியல் செய்வதற்கு பணம் தேவையில்லை. ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு கண்டிப்பா பணம் தேவை இன்றைய காலகட்டத்தில். ஏன்னா இன்னைக்கு ஓட்டுக்கு ஐநூறுல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு கட்சியிலும் தயாராக இருப்பதாக ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற நான் நாம் தமிழர் கட்சி எப்படி போட்டி போடும், அரசியல் அதிக அரசியல் அதிகாரத்துக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் நீங்க நம்புறீங்க?
அதான் நீங்க உங்களுடைய கேள்வியை நான் இப்படி பாக்குறேன். இது ஜனநாயகமா இல்ல கேடுகட்ட பணநாயகமாக இருக்கிறது. இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி எப்படி வெல்ல போகிறது அப்படிங்கிற கேள்வியை நீங்க எடுக்கிறீங்க. அதை அப்படி நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது எங்கிருந்து நிதி பெறப்படுமோ அவர்களுக்கான ஆட்சி தான் தரப்படும், அவ்வளவுதான். இந்த கட்சிகள் காசு கொடுத்து வாக்கை வாங்கிக் கொள்ளலாம் நினைக்கிற இந்த கட்சிகள் அந்த கட்சியை நடத்துவதற்கு கார்பரேட்டுகள் இருந்து காசு வாங்குது.
கார்பரேட்ல இருந்து காசு வாங்கி தேர்தல் பத்திரம் மூலமாக, எலக்ட்ரல் பாண்ட் மூலமா நம்ம நடந்ததான் பார்த்தோம். எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக திமுக காசு வாங்கியிருக்கிறது. காசை வாங்கி அதை மக்களுக்கு தரார்கள். மக்களுக்கு தந்ததுக்கு அப்புறம் வாக்கை விற்பனைக்கு வந்துருச்சு. வாக்கை வாங்கிட்டு இவங்க நாட்டை விற்கிறாங்க. காசை வாங்கிட்டு மக்கள் ஓட்டை விற்கிறாங்க. அந்த ஓட்டை வாங்கிட்டு இவங்க நாட்டை விற்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
இல்ல, இந்த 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 மாதிரி ஒரு சூழ்நிலையில திருந்த வேண்டியது மக்களை, அரசியல்.
இல்ல ரே அதாவது மக்களை வாக்கு வாக்குக்கு காசு வாங்க வேண்டிய நிலைமையில வச்சது யார்? இந்த வறுமையில ஐநூறு ஆயிரம் ரூபாங்கிற இதுவே மக்களுக்கு பெரிய காசா தெரியுது. ஒரு ஓட்டுக்கு ஐ ஆயிரம் ரூபான்றப்போ அஞ்சு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய், ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம், பத்தாயிரங்கிறப்ப மக்கள் வறுமையில இருக்கக்கூடிய மக்கள் அதை வாங்கிக்கலாம் தான் நினைப்பாங்க. அந்த வறுமையில வச்சது யார்? அதுதான் இப்ப பிரச்சனை. மக்கள் காசு வாங்கக்கூடாது. மக்கள் நேர்மையான வாக்காளர்களாக இருந்தா தான் நேர்மையான தலைவர்களை உருவாக்க முடியும். நம்ம மக்கள் மன்றத்தில் நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்ட கருத்து, நீங்கள் வாக்குக்கு காசு வைக்காதீங்க. ஐயா பல தலைவர்கள் சொல்லிட்டாங்க, வாக்குக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த வாக்கை வாங்கி கொண்டு ஓட்டு போடுபவன் தேச துரோகி அப்படின்னு, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுறவன் தேச துரோகின்னு பல தலைவர்கள் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில மக்கள் காசு வாங்கக்கூடாதுங்கிறது உண்மை. ஆனால் மக்களை காசு வாங்க வேண்டிய வறுமை நிலையில வைத்தது இந்த தலைவர்கள், இந்த திராவிடர்கள், இந்த திருட்டு திமுக, திருட்டு அதிமுக, இருவரும் திராவிட கட்சிகள். அந்த கலாச்சாரத்தை ஊக்குவித்தது இவர்கள். அதனால இப்ப என்ன ஆயிடுச்சு, காசு கொடுக்கிறவனுக்கு தான் ஓட்டு, நான் வா என் வாக்கு விற்பனைக்கு அப்படின்னு சேல்ஸுக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நாங்கள் ஆனால் இந்த இந்த கேடுகட்ட பணநாயகத்திலும் தான் முப்பத்தாறு லட்சம் பேரு வாக்குக்கு காசு கொடுக்காத, பணத்தின் பணத்தின் ஒரு பண முதலைகளாக இல்லாத எளிய வேட்பாளர்களான எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எளிய கட்சியான எங்களுக்கு வாக்களித்தார்கள். நாங்கள் கட்சியை நடத்துவதுங்கிறது நிதி திரட்டி, திரள் நிதி. இப்ப ஒரு கூட்டம் நடத்துறோம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம், இல்ல ஏதோ ஒரு தேர்தல் செலவுகள் நாங்கள் செய்கிறோம்னாலும் நாங்க எங்களுடைய அண்ணன்மார்கள் ஆயிரம் ஐநூறுன்னு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அப்படித்தான் ஒரு உண்டியல நாங்க எங்களுக்குன்னு தயாரிச்சு வச்சுக்கிட்டு, ஒரு வீட்டுக்கு ஒரு உண்டியலை வச்சுக்கிட்டு அதன் மூலமாக சேமிச்சு வச்ச காசு தான் நாங்கள் செலவு செய்கிறோம். அப்படிங்கிற பட்சத்துல இது இது மக்களுக்கான நிதி, எங்களுடைய கட்சி நிதி, நாங்கள் உருவாக்குகின்ற திரள் நிதி. அப்ப யார் எங்கிருந்து நிதி பிறக்க பெறப்படுகிறதோ அவர்களுக்கான ஆட்சி தான் தரப்படுங்கிறப்போ எங்களுக்கான நிதியை நாங்கள் உருவாக்குறோம். இது மக்களுக்கான ஆட்சியாக இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துனா கூட்டம் வந்து அவ்வளவா வருவதில்லை. அதே போல விஜய் நடத்துற கூட்டத்துக்கு அவ்வளவு கூட்டம் வருது. அனைத்தும் ஓட்டா மாறும்னு நம்பிக்கை இருக்கா?
இல்ல, திரை கவர்ச்சிங்கிறது என்னன்னா மக்கள் எப்பயுமே அதாவது ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் இருந்தது. அந்த படத்துல நடிச்ச ஆடு ஒண்ணு இருந்தது. அந்த ஆடை அப்ப படத்துடைய ப்ரமோஷனுக்காக ஆடை ஊர்வலமா கூட்டு வராங்க. அந்த ஆட்டை பாக்குறதுக்கும் கூட்டம் வந்துச்சு. இதே இடத்துல சேலத்துல நயன்தாரா, நடிகை நயன்தாரா கூட்டம் கூடுச்சு. சன்னி லியோன் வந்தாலும் கூட்டம் கூடுச்சு. அதை போல திரை கவர்ச்சியில கூடுற கூட்டங்கிறது வேற. ஐயா சிவாஜி அவர்கள் நடந்தது அவரே சொல்லியிருக்கிறாரு, ஓட்ட வந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறும் நினைச்சேன், ஆனா ஒருத்தன் கூட ஓட்டு போடல அப்படிங்கறத சொன்ன பதிவுகள்லாம் இருக்குது. எப்பயுமே சேர்ற கூட்டங்கிறது ஓட்டா மாறவே மாறாது, எந்த காலத்திலயும் ஓட்டா மாறாது. அப்படி பார்த்தா நாங்கள் கண் கண் கூட பார்க்கிறோம். நம்ம எத்தனையோ இப்ப இந்த அல்லு அர்ஜுன் அப்படி பார்த்தா கூட்டம் கூடுறவனுக்கெல்லாம் அந்த ஆட்சி அமைச்சிடலாம்னா ஆந்திரா தெலுங்கானால அல்லு அர்ஜுன் தான் சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்கணும். ஏன்னா அண்மையில ரிலீஸ் ஆன படம், அதுக்கு ஏற்பட்ட அந்த ஆடியோ லான்ச்ல ஏற்பட்ட கூட்டத்தை நம்ம எல்லாரும் பார்த்தோம். அந்த அளவு கூட்டம் தேர்தல் இதுல தியேட்டர்ல திரையரங்குல நெருக்கடி ஏற்பட்டு ஒருத்தவங்க செத்து போயிடுறாங்க. அந்த அளவுக்கு அங்க கூட்டம் மோதுறது. கூட்டம் போறதெல்லாம் ஓட்டா மாறும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரியான வருது. எங்க எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய அப்பா செந்தம் செந்தமிழன் சீமான் அவர்களை கேட்கறதுக்கு ஆள் வருவாங்க. அதே வீடியோ, அவர் பேசிய வீடியோ யூடியூப்ல இல்ல மற்ற சமூக வலைதளங்கள்ல பரவும் போது அதை பாக்குறதுக்கு லட்சக்கணக்கான பேர்கள் இருக்கிறாங்க. ஆனா அதே விஜய பாக்குறதுக்கு ஆள் வருவாங்க, அவர் என்ன பேசுறாருன்னு கேட்கறதுக்கு ஆள் வர மாட்டாங்க. இதுதான் வித்தியாசம். இதான் கொள்கைக்காக ஒருத்தர் இருக்கிறது, சித்தாந்தத்துக்கும் சினிமா போதை சினிமா போதைக்கு உள்ள வித்தியாசம் இதுதான்.